உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து nethilikaruvadu ஊறுகாய். இது ரொம்ப ருசியாக இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. nethilikaruvadu ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவி வச்சுக்கணும். பூண்டு ஒரு 10 பல் நல்லா வெட்டி வச்சுக்கணும். பச்சை மிளகா ஒரு 3, கடுகு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பொடிசா நறுக்குனது 2 கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, பெப்பர் தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, வினிகரு ஒரு 5 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவைக்கேற்ப எண்ணெய். சட்டியை வச்சு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு நம்ம அந்த கருவாடை இதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூளை அப்படியே கலந்து விட்டுக்கணும். இந்த கருவாடில் ஏற்கனவே உப்பு இருக்கனால நம்ம இப்போ இதில் உப்பு போடல. இதில் அப்படியே கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியது. ஒரு 1/4 ஸ்பூனு மிளகுத்தூள். நல்லா கருவாடு பொரிஞ்சிற அளவுக்கு பொரிச்சு எடுக்கணும். இது கருவாடு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ வேற ஒரு சட்டியில் எண்ணெயை நம்ம ஊற்றிக்கிறோம். இது கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடானதை நம்ம கடுவை போட்டுக்க வேண்டியதுதான். எண்ணெய் சூடாகிட்டு நம்ம இப்போ இதில் கடுவை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ அடுத்தது நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா.
நல்லா இது வதக்கணும். பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூனு, பெப்பரு 1 ஸ்பூனு, பெருங்காயத்தூள் 1 ஸ்பூனு. எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்படியே கொஞ்சம் உப்பையும் அதில் நம்ம போட்டுக்கணும். இப்போ இந்த வினிகரையும் இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த கருவாடை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவாடு 3 மாதம் ஆனாலும் வீணாக போகாது. அவ்வளோ ருசியாக எல்லாத்துக்கும் எல்லா சாப்பாட்டுக்கும் இதை நம்ம தொட்டு சாப்பிட்லாம். ஒரு அருமையான ஒரு ஊறுகாய். அப்படியே வாசனை பொங்க பொங்க இருக்குது. என்ன வாசனை பாருங்கள். நல்லா காரஞ்சாரமான nethilikaruvadu ஊறுகாய். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். நெத்திலி கருவாடோட மணம், அந்த பூண்டு இஞ்சி காரம் எல்லாம் ஒரு அருமையான புதிய சுவையில் இருக்க ஒரு ஊறுகாயாக இருக்குது. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல புளிப்பு, தயிர் சோறு, லெமன் சோறு, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம Capsicum foods சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி உறவுகளே.